Hi guys everyone, welcome back to my YouTube channel. மக்களே, இப்போ நம்ம இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறது பனக்கிழங்கு. பனக்கிழங்கு சுகர் வியாதி உள்ளவங்க சாப்பிடலாமா? கண்டிப்பாக அந்த சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்கும். பூமியில் விளையக்கூடிய கிழங்கு வஸ்துக்கள் சுகர் வியாதிகள் சாப்பிட்டோம்னா சுகர் கூடும், சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லுவாங்க. பனக்கிழங்கு ஏன் சாப்பிடலாம், அதனுடைய பயன் என்ன, எதனால சுகருக்கு இது நல்லது, அந்த சந்தேகம் உங்களுக்கு இருக்கா? கண்டிப்பாக அப்போ இந்த காணொளி உங்களுக்கு தான். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். என் சேனலை முதல்ல பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க பார்க்கலாம், let's go.
பனக்கிழங்கை நாம் சாப்பிடும் பட்சத்தில் அதிலிருந்து நார்ச்சத்து செரிமானத்தை தாமதப்படுத்துகிறது. இதன் மூலம் சாப்பிட்டவுடன் ஏற்படக்கூடிய குளுக்கோஸ் ஸ்பைக்ஸ்
ஏற்படாமல் தடுக்கிறது. அதாவது நம்ம சாப்பிட்ட எந்த வஸ்தும் சரி, நம்ம உடனே செரிமானமாகி குளுக்கோஸில் தான் ரத்தத்தில் தான் கலக்குங்க. இது அவ்வளோ அந்த ஸ்பீடம் நமக்கு செரிமானமாகி ரத்தத்தில் உடனே கலக்காது. இப்போ அதுதான் ஸ்பெஷாலிட்டி. அடுத்ததாக இரத்த சர்க்கரை அளவு. பனக்கிழங்கை நுண்ணூட்ட சத்துக்கள் மற்றும் மெக்னீசியம் நிறைந்து காணப்படுகிறது. அதனால் இது கணையத்தின் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க செய்கிறது. இதன் காரணமாக இரத்த சர்க்கரை அளவானது குறைகிறது. இந்த பனக்கிழங்கின் ஆய்வுகள் அதை பற்றி அடுத்தது நம்ம பார்க்குறோம்.
பனக்கிழங்கை நீரிழிவு நோயாளிகள் சாப்பிடும் பட்சத்தில் அதில் இருக்கும் மெக்னீசியம் நீரிழிவு ரெட்டினோபதி மற்றும் நரம்பு பாதிப்புகள் உள்ளிட்டவை ஏற்படாமல் தடுக்கிறது என்ற சில ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளன.
இந்த பனக்கிழங்கு இன்சுலின் சுரக்க எவ்வாறு உதவுகிறது அடுத்தது பார்ப்போம். இந்த பனக்கிழங்கில் இருக்கும் வைட்டமின் சி நமது உடம்பில் இருக்கும் இன்சுலின்
உணர்வு திறனை அதிகரிக்க செய்கிறது. அதேபோல் இன்சுலின் சிறப்பாக செயல்படவும் உதவுகிறது. எனவே நமது இரத்த சர்க்கரை அளவும் கட்டுக்குள் இருக்கும்.
இரத்த சிவப்பணுக்கள் அதிகரிக்க
பனக்கிழங்கை நாம் சாப்பிட்டு வந்தால் அதிக அளவு இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும். இதன் மூலம் நமது இரத்தத்தில் இருக்கும் சிவப்பணுக்களின் எண்ணிக்கையினை அதிகரிக்க செய்யலாம். அதேபோல் அனிமியா போன்ற பிரச்சனைகளையும் வராமல் தடுக்கலாம்.
அடுத்ததாக இரத்த அழுத்தத்துக்கு எவ்வாறு உதவுகிறது?
பனக்கிழங்கில் இருந்து பொட்டாசியம் நமது உடம்பில் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்து கொள்ள பெரிதும் பயன்படுகிறது. இதன் காரணமாக நமது இதய ஆரோக்கியமும் மேம்படும். பக்கவாத பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அபாயத்தையும் குறைக்க முடியும்.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது குடல் இயக்கம்.
மேலும் இதில் நிறைந்திருக்கும் அதிகளவு நார்ச்சத்து நமது குடலை சுத்தப்படுத்துவதோடு அதன் இயக்கத்தை மேம்படுத்தவும் செய்கிறது. செரிமான கோளாறுகள் ஏதேனும் இருந்தாலும் அதை சீர் செய்யும் ஆற்றலும் இந்த பனக்கிழங்குக்கு உண்டுங்க.
அதனால் தாராளமாக சாப்பிட்லாம். பனக்கிழங்கு சீசன் தாங்க ஸ்டார்ட் ஆகிட்டு பொங்கல் டைமு இப்போ வந்து நெருங்கிடுச்சு.
பயமின்றி சாப்பிடலாம். பனக்கிழங்கு இருக்கும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நமது சருமம் ஆரோக்கியம் மேம்படுத்தும் என்று கூறப்படுகிறது.
குறிப்பாக இதில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் மிகவும் குறைவு. கிளைசிமிக் இண்டெக்ஸ் என்றால் இரத்தத்தில் கலக்கக்கூடிய இந்த குளுக்கோஸ் அதனுடைய அளவு, சர்க்கரை ஏற்றக்கூடிய திறன், அதுதாங்க கிளைசிமிக் இண்டெக்ஸ். அது மிக குறைவு. இப்போ நீங்கள் இந்த சாதம் அரிசிலாம் நம்ம அதிகமாக சாப்பிட்டோம்னா உடனே ஏறும். அதில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. ஸோ ஆகையால் இந்த சர்க்கரை வியாதி உள்ளவங்க இந்த கிழங்கை தாராளமாக பயமின்றி சாப்பிடலாம். கிழங்கு கிடைக்கக்கூடிய காலங்க சீசனு பொங்கல் வேறு வரப்போகுது. இந்த ஜனவரி மாதம் கிழங்கு நல்லா உங்களுக்கு விளைச்சல் கிடைக்கும் மார்க்கெட்டில். இதை வாங்கி பயன்படுத்திக்கங்க சுகர் வியாதி உள்ளவங்க. பாரம்பரிய உணவை தேர்ந்தெடுப்போம், நோயின்றி வாழ்வோம். ஓகே கைஸ், இறுதிக்கு வந்துட்டேன். டேக்கர். இது போன்ற வீடியோவுக்கு என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.